ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மத்தி மீனை வச்சு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாம். சுட சுட சாதத்தோடு போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இன்றைக்கி வீட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா கேலிக்கட் இந்த பொடி மத்தி பார்த்தீங்கன்னா விற்றுட்டு வந்துச்சு. கிலோ 100 ரூபான்னு. நான் பார்த்தீங்கன்னா 2 கிலோ வாங்கியிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்போவுமே மீனை கழுவும் போது பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் மீனெல்லாம் கொட்டிட்டேன். இதில் தண்ணி ஊற்றிடலாம். எப்போவுமே வந்துட்டு மீன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். அப்போ தான் மத்தி மீனோட அந்த செதில்கள்லாம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மத்தி மீனை சுத்தம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி. எப்போவுமே இதோட அந்த துடுப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணுறதுக்கு வந்து சிசர் யூஸ் பண்ணிக்கணும். அப்போ ஈஸியாக வந்துட்டு கட் பண்ணிட முடியும். அதுக்கப்புறமா அதோட அந்த செதிலை வந்துட்டு எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி கத்தி இருக்கணும். நர நரன்ட்டு இல்லாமல் சாஃப்டாக இருக்கிற அந்த கத்தி இருந்துச்சுன்னா வால் பகுதியிலேருந்து ரிவர்ஸில் நீங்கள் தள்ளிட்டு வரும்போது அந்த செதில்கள் ரொம்ப ஈஸியாக வந்துட்டு கலண்டு வந்துடும். அதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா மீன் வந்து இந்த மாதிரி தண்ணியில் மூழ்கி இருக்கணும். காஞ்சிருச்சுன்னா உங்களால் அந்த செதிலை வந்து எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் இந்த தலைப்பகுதியை வந்துட்டு கையால் பிச்சு போட்டுடலாம். அந்த வாய்ப்பகுதியில் ரெண்டு பக்கமும் சேர்த்து இப்படி இழுத்தோம் அப்படின்னா குடலோடு சேர்ந்து வந்துடும். நல்லா இந்த விரலை வச்சு உள்ளேருந்து இப்படி இழுத்தோம் அப்படின்னா மொத்த அளவுக்கும் சேர்ந்து வந்துடும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வேலை ரொம்ப ஈஸியாக முடியும். அப்படி இல்லைனா ஃபஸ்ட்டு எல்லா மீனில் இருக்கிற செதிலை எடுத்துட்டு அதுக்கப்புறமா தலையெடுத்தாலும் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எல்லா மீனுமே கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மீனுமே கழுவிட்டு ஒரு ஜல்லடையில் போட்டு அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிய வச்சுட்டு எடுத்தாச்சு. இப்போ இதில் உப்பும் தேவையான அளவு மிளகாத்தூளும் உப்பும் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். நல்லா கிளறிட்டு எப்போவுமே மசாலாவில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரமாவது வந்துட்டு மீன் ஊறணும். அப்போ தான் நமக்கு அதுலேயும் முக்கியமாக இந்த மத்தி மீன் வந்துட்டு ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்கள் குழம்புல போடுற மாதிரியாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த ரெசிபி செய்கிறதா இருந்தாலும் சரி, உப்பில் கொஞ்சம் நேரம் மீன் ஊறினா தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது ஒரு மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். இப்போது ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு அதில் தாராளமாக எண்ணெயை சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு 3 கொத்தளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்திக்கலாம். அடுத்ததாக 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் லைட்டாக இந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா வதங்கணும். அது வரைக்கும் லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறமா, அதாவது அதோட அந்த ஒரு பிங்கிஷ் கலர் போனதுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இந்த ரெசிபி கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால நான் மிளகும் ஆட் பண்ணுறேன், மிளகாத்தூளும் ஆட் பண்ணுறேன். மிளகு பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு காரம் வேணாம்னு நினச்சிங்கன்னா 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளையும் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூளையும் சேர்த்திக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்திட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கிளறிக்கலாம். மசாலாவுடைய அந்த பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அந்த சமயத்தில் மத்தியை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மத்தி அளவுக்கு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம்.
மத்தி சேர்த்திட்டு லைட்டாக ஒரு தடவை அடியிலிருந்து இப்படி எடுத்து தோசை திருப்புற கரண்டியால் கிளறி விடுங்க. ரொம்ப ஹார்ஷாக வந்துட்டு கிளற வேண்டாம். லைட்டாக அடியிலேருந்து ஒரே ஒரு தடவை இப்படி கிளறி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நல்லா நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை தண்ணியில் கரைச்சிட்டு நல்லா திக்கான அந்த புளி கரைச்ச தண்ணியை மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்திட்டு மறுபடியும் லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு மூடி போட்டுட்டு அப்படியே அந்த சூட்லேயே மீனை வந்துட்டு வேக விட்டுறலாம். இந்த புளி வந்து நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம இதை குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த புளி தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்து நம்மளுடைய தொக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருச்சு பாருங்கள். இதை நீங்கள் வந்துட்டு ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ஒரு ஒரு வாரம் வரைக்குமே வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா இதில் நம்ம புளி சேர்த்தி இருக்கிறனால, அதுவும் திக்கான புளி சேர்த்தி இருக்கிறனால இது பார்த்தீங்கன்னா கெட்டு போகாது. அது மட்டும் இல்லாமல் இதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாரம் வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு மனசே வராது, உடனே காலி ஆயிரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து நல்லா சுட சுட சாதத்தோடு போட்டு ஆவி பறக்க பிணைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பே வந்துட்டு எடுத்துக்க மாட்டாங்க. இந்த தொக்கு கொஞ்சமாக இருந்தாலே போதும், இதிலே வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.